வணக்கம், நான் நடிகர் பாவாலட்சுமணன் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு, அரிசி, பருப்பு, யாருமே ஒரு அண்ணன் தம்பி கூட உதவி செய்ய மாட்டான். ஒரு கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்கிறதுனா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் ஏடூர் கிராமத்தில் இருளர் குடியிருப்பு வாசி பேரத்துல வந்து பேசுகிறோம்.
எங்களுக்கு வீடு சுத்தமாக இல்லை. இப்போ பசங்க வச்சு இந்த மழையில் வந்தாலும் வெயில் வந்தாலும் குடிசையில் தான் இருக்கிறோம் நாங்கள். அரிசி இல்லாத அரிசி பருப்பு சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டம். ஏதோ கூலி வேலைக்கு வச்சு அந்த கூலி வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம். ஏதோ ரேஷன் கார்டு இல்லை, எதுவுமே ஆதார் கார்டு இல்லை.
அன்னாட வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு வயிற்று பைப்பு கரண்ட்டு வசதி அது இருந்தால் போதும். வீடியோ காலை பார்க்குற அனைவரும் எல்லாருமே யாராக இருந்தாலும் சார் தான் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உதவியை எங்களுக்கு பண்ணீங்கன்னாக்கா எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்கம்மா.
யாரும் வருவாங்க, பார்த்துட்டு போவாங்க, வீடு கட்டுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் யாரும் வந்து கட்டி தர மாட்டேங்கிறாங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்று பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று திருச்சியை சேர்ந்த திருமதி செல்வி மோகன்தாஸ் அவர்களின் இரண்டாவது நினைவு தினம் முன்னிட்டு அமெரிக்காவில் வசிக்கும் திருமதி செல்வி மோகன்தாஸ் அவர்களின் குடும்பத்தார் கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் ஏடூர் கிராமத்தில் பத்தொன்பது இருளர் குடும்பங்களுக்கு அரிசி, துவரம்பருப்பு, புளி, கடுகு ஆகிய மளிகை பொருட்களை பத்தாயிரம் நிதி ஒதுக்கி வழங்கியுள்ளார். பத்தாயிரம் மதிப்புள்ள மளிகை சாமான்களை அவர்கள் வழங்கியுள்ளார்கள். மறைந்த திருமதி செல்வி மோகன்தாஸ் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், நன்கொடை வழங்கி அவர்கள் குடும்பத்தார் நீடூழி வாழவும் இறைவனை பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பொருள் உதவி வழங்கிய கற்பக விருட்சகம் அறக்கட்டளைக்கு நன்றி. நன்றி. விஜயநாராயண ஐயாவுக்கு நன்றி.
சத்யநாராயண ஐயாவுக்கு நன்றி.
அறம் செய்ய பழகு.
அறம் செய்ய பழகு.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே.
ஐயா, எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆதார் கார்டும் இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் இது பண்ண உதவி பண்ணீங்களானாக்கா உங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கும் ஐயா.
வேற ஏதாவது வேணுமா?
வீடு இங்கேருந்து ஸோ அவ்வளோ லாங் இருக்குது. அந்த வீட்டில் லைட்டு கீட்டு எதுவும் கிடையாது. டெய்லியும் ஒரு பாம்பு அடிக்கிறோம், ஒரு பல்லு அடிக்கிறோம், ஒரு பூரா அடிக்கிறோம், ஒரு தேள் அடிக்கிறோம்.
அப்படி சொல்லு.
ஏன்னா போட்டா பிடிச்சி பார்த்துக்கோ. எங்களுக்கு வீடு கொடுத்தாவில கொட்டா போட்டு நாங்கள் இருக்கிறோம். லைட்டு மட்டும் ஒரு போஸ்ட் போட்டு ஒரு சம்மம் தலைவர் வந்து கூட யாரும் பண்ணலையா. நீங்கள் அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னாக்கா உங்க காலில் ஊந்து கூட நான் சரணம் பண்ணுறேன் ஐயா.
எங்களுக்கான்ட்டு ஒரு ஒரு ரேஷன் கார்டு கிடையாது, ஒரு ஆதார் கார்டு கிடையாது, குடி உரிமைன்ட்டு எங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு ஆதாரம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ லைவ்லேருந்து பார்க்குற ஜனங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை நீங்கள் பண்ணுங்க. பாருங்க, இந்த ஏழை மக்களை பாருங்க எப்படி இருக்கிறாங்க.
స్కూల్ డ్రెస్ ఏదీ లేదు. అదే మరిగా మాకు ఇల్లు లేదు, గాలి వానికి ఇల్లు పడిపోయింది. గా- గాలి వానికి ఇల్లు పడిపోయింది, కరెంటు కూడా లేదు. పిల్లకాయలు పెట్టుకుని ఉన్నాము. పాములు వచ్చినా ఏ వచ్చినా తెలియని అంటుంది. పిల్లకాయలు అంతా చిన్న చిన్ని పిల్లకాయలు, వాళ్ళంతా బాగా చదివించి బాగా మంచి ఉద్యోగం చేయించాలని మా ఆశ. అదే మరిగా మాకు ఒక ఇల్లు కరెంటు వస్తే చాలు, అదే మాకు ఎంతో మేలు.
அவங்க வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது. நிறைய பேர் வயிறு வந்து பசி ஆத்துறாங்க. அந்த அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே, நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.